சும்மா எப்போ பார்த்தாலும் நல்லவனாயிரு, அன்பாயிரு, பிறரை நேசி, மனிதாபிமானத்தோடு இரு, எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க. இதெல்லாம் இல்லாமல் உங்களால் வாழ முடியும், கண்டிப்பாக வாழ முடியுமா? இதெல்லாம் இல்லாமல் தாராளமாக வாழ முடியும். இதெல்லாம் எதுக்கு? எதுக்கு மனிதாபிமானம்? எதுக்கு பிறர் பிறர் நலன் மீது அக்கறை? எதுக்கு சமுதாய அக்கறை? எல்லாம் தேவையில்லையே. சுயநலவாதியாக எதையும் பற்றி கவலைப்படாமல் யார் எப்படி போனால் என்னன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமே, தாராளமாக வாழலாமே. இப்போ காட்டில் சிங்கம், புலி, கரடி, ஓநாய் அதெல்லாம் அப்படியே வாழ்ந்துகிட்ருக்கு. அதெல்லாம் வாழல, அப்படி ஆயிடுங்க மனித வாழ்க்கை. மிருகம் மாரி ஆகிடுவோம். ஏன்னா அங்கேருந்து இருந்து தான் ப படிப்படியாக வந்து நாகரிகம் அது இதுன்னு வளர்ந்து நிலைமைக்கு வந்திருக்கோம். மறுபடியும் இதுக்கு மேலே போகணுமே தவிர இதுக்கு கீழே போகக்கூடாது. எங்கே இது மறுபடியும் நம்ம மிருகம் மாரி ஆகிடுமோன்னு பயமாக இருக்குங்க. இந்த மனிதாபிமானம், சமூக அக்கறை, மற்றவங்களை நேசிக்கணும், பொதுநலம், இதெல்லாம் கொண்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக காட்டில் உள்ள மிருகம் மாதிரி தான் இருப்போம். ஏன் வாழ முடியாதா என்ன? யார் பலமாக இருக்கானோ பலவீனமாக அடித்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இருக்கிறவன் இல்லாத பிடுங்கி சாப்பிடுவான், சரி இல்லாதவன் இருக்கிறவன் பிடுங்கி சாப்பிடுவான், பலமானவன் பலவீனம் அடித்து சாப்பிடுவான். ரொம்ப அழகாக இருக்கும்ல வாழ்க்கை. காட்டில் வாழ்கிற மிருகத்தோட இங்கே வாழ்கிற நாம் ரொம்ப கேவலமாக இருக்க மாட்டோம். அப்படி ஒரு கேவலமான மனித ஒரு நிலைக்கு மனித சமுதாயம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தாங்க வந்து இதெல்லாம் திரும்பி திரும்பி சொல்கிறது.